ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பற்றின ஒரு வீடியோ வந்து பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. ஏன்னா Muthukumaran Muthukumaran சொல்கிறத விட மாஸ்டர் மைண்ட் Muthukumaran தான் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் வெளியே என்னென்ன விஷயங்கள் என்ன நடக்கும், எப்படி நடக்கும், இதால் இது இப்படி போயிருக்கும் அப்படின்றத நம்ம என்ன திங்க் பண்ணுறோமோ அதை உள்ளே இருந்து கணிச்சு கரெக்டாக நிறைய நேரங்களை சொல்லியிருக்கார். அதை வந்து நிறைய நேரங்களை நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை வந்துட்டு புட்டு வைக்கிறாரு. அப்படியே இந்த பாஷா படத்தில் வந்துட்டு சார் எனக்கு இன்னொரு பேர் இருக்குது அப்படின்ற மாதிரி ரஜினிகாந்த் சொல்லும்போது ஆப்போசிட்டில் இருக்கவங்க பயப்படுவாங்க பாருங்க. அந்த மாதிரி வந்துட்டு ரயான் அப்படியே பதறாரு. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ரயானுக்கும் ராணுவுக்கும் செம்ம சண்டை வந்துச்சு. அதில் ரயான் வந்து ராணுவ வந்து போட்டு பொழக்கலான்னு பார்த்துருப்பாரு. ஆனால் அது பெரிய பின்னாடி அந்த கோவா கேங்க்கு தான் போயிருக்கும். ஏன்னா அது வந்து மேடையிலே நேற்று வந்து Vijay Sethupathi அவர்கள் வச்சு செஞ்சிருப்பார். அது ராணுவுக்கு சாதகமாக தான் போச்சு. ஆனால் அங்கே ராணுவ வந்துட்டு தவறுதலாக ஏதோ ஒரு வார்த்தையை வந்து Varshini க்கு ஆப்போசிட் நினைக்கிறேன், அதில் வந்து சொல்லியிருக்காரு போல இருக்கு. அதை வந்து பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்க. பட் ஆனால் அது வந்துட்டு ராணுவுக்கு சாதகமாக போச்சு. இப்போ வந்துட்டு இவர் சொல்லும்போது நம்ம ரயான் வந்து ஆஹா நம்ம தான் தேவையில்லாமல் வாயை விட்டு ராணுவ வந்து பெரிய ஆள் ஆகிட்டோமோ அப்படின்ற மாதிரி பதறாப்புல. அவர் என்ன சொல்கிறாருன்னா சூப்பராக அவன் சொல்கிறார். அவனை வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அவனுக்கு யோசிக்க தெரியாது, அவனுக்கு பேச தெரியாது அப்படின்னு சொல்கிறது எல்லாமே அவனுக்கு சிம்பத்தி சைடில் போயிடும். ஏன்னா இந்த Bigboss வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் வந்துட்டு நல்லா பண்ணுறவங்களுக்கு நல்லா பண்ணுறாங்கன்னு ஓட்டு வரும். எல்லாரும் சேர்ந்து கார்னர் பண்ணும்போது சிம்பத்தின்னு ஒரு ஓட்டு வரும். அதுதான் இருக்கிறதுல பயங்கரமான ஓட்டு. அப்படி ஒரு நாள் வந்துச்சு ஸ்ட்ரெயிட்டாக பயபோல லாஸ்ட்டில் இருந்த ஒரு டபான்னு தூக்கிட்டு வந்து நாலாவது இடத்துல உட்கார வச்சுது. இப்போல்லாம் ராணுவ வந்து மூணாவது இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்காரு. ஈவன் Muthukumaran, Jacqueline, Soundarya யார் வந்தாலும் சரி அவருக்கு மூணாவது இடத்த எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக நிற்கிறாப்புல. ஸோ அவருக்கு சிம்பத்தி ஓட்டு செம்மையாக ஸ்ட்ராங்காக வர ஆரம்பிச்சிருச்சு. அதை அங்கே எடுத்து வைக்கிறாரு. அதே மாதிரி அவர் கேட்குறாரு, அது எப்படிடா அவனை வச்சு பத்து கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு படத்தை எடுத்திருக்காங்கன்னா நம்மளாம் யோசிக்க நம்மளாம் யோசிக்க வேண்டாம். யோசிக்க தெரியாதவனை வச்சு யாரா வந்து பத்து கோடி ரூபாய் செலவு பண்ணுவான்? ஒரு பத்து கோடி ரூபாய் படத்தோட ஹீரோடா அவன். இங்கே இருக்கிறதுலே வேல்யூ அதிகமான ஒருத்தர் கண்டஸ்டன்ட் இருக்கான் அப்படின்னா அது அவன் மட்டும்தான். ஒரு பத்து கோடி ரூபாய் படத்தோட ஹீரோனா அவன் எப்படிப்பட்ட பர்ஃபார்மராக இருக்கணும் யோசிச்சுப்பாரு, எப்படிப்பட்ட புத்திசாலியாக இருக்கணும் திங்க் பண்ணி பாருங்கப்பா. அவன் வந்து நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியல அப்படின்னு அவன் சொல்கிறான்னா நீங்கள் என்ன பண்ணணும், யோசிக்கணும். என்னடா இவன் பத்து கோடி ரூபாய் படத்தோட ஹீரோனா அவன் எவ்வளோ பெரிய பர்ஃபார்மர், அவன் என்ன சொன்னால் அதை டெலிவரி பண்ணணும்னா அதுக்கு எவ்வளோ திறமை இருக்கணும். இங்கே வந்து எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு ஒரு பாவனை காமிச்சிட்டு இருக்கான்னா அவன் எப்படியோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கான். நீங்கள் யோசிச்சுக்கணும். அவன் என்னை கேட்டால் அவன் நல்லா விளாட்றான், ரொம்ப நல்லா விளையாடுறான்ப்பா அப்படின்ட்டு போயிட்டார். குறைலாம் சொல்லலை. நீங்கள்லாம் அவனை வந்து புத்திசாலி இல்லை மக்கு மக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் உண்மையிலே மக்கு கிடையாது, உங்கள் எல்லாரையும் மக்கா கேட்டிருக்கான்னாரு. பா செம்மையாக இருந்துச்சு. நான் கூட ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் எனக்கு தெரியுது. ஏன்னா ராணுவ வந்துட்டு ஒரு போஸ்டரில் வச்சு ராணுவுக்கு வந்து ஓட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவருடைய மிஸ்டு கால் நம்பரை கொடுத்து, இங்கே இல்லை தமிழ்நாடு மட்டும் இல்லை ஹிந்திக்காரங்க கையில் இருக்குது, தெலுங்குக்கார கையில் இருக்குது, ஆனால் ஒரே போஸ்டர் இருக்குது. சப்போர்ட் போடுறவங்க கையில் எப்படி ஒரே போஸ்டர் வந்துட்டு மாநிலம் தாண்டி மாநிலம் வந்துச்சு எனக்கு சத்தியமாக புரியல. ஸோ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சம்பவம் பயங்கரமான ஒரு ஒர்க்கிங் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் ராணுவ வந்து நல்ல ஒரு பிளேயர் தான், அது நான் மாற்றுக்கிறதே சொல்லலை. ஆனாலும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் சூப்பராக விளையாண்டுருக்கார்.
இந்த ஒரு டாஸ்கில் செம்மையாக பண்ணார், இந்த மாதிரி கேப்டனாக வந்தார், இந்த மாதிரி நியாயத்தை வந்து தட்டி கேட்டார் பெருசா அப்படின்னு எதுவுமே இல்லை. ஒரே ஒரு வாட்டி மஞ்சருக்காக வாய்ஸ் அவுட் பண்ணார். ஆனால் இதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு பயங்கரமான சம்பவம். இப்போ முத்துக்குமரன் சொன்னதை வச்சு பார்க்கும்போது, இவரும் வந்துட்டு போன வாரத்துலேருந்து கொஞ்சம் வாய்ஸ் அவுட் பண்ணுறதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து ராணுவ வந்து ஏதோ ஒரு சம்பவம் பண்ண போகிறார் இந்த Bigboss வீட்டுக்குள்ளன்றது டவுட் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஏஆர்எம் அந்த ஃபார்மேட்டை வர வைக்கும்போது கண்டிப்பாக ஆறில் இருக்கவங்க தான் இந்த வாட்டி டைட்டில் வின் பண்ணுவாங்கன்ற யோசிக்கும் போது ராணுவ ஆறில் தான் இருக்காப்புல. என்ன நடக்க போது தெரியல, பார்க்கலாம். ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த சீசன் எயிட்டோட டைட்டில் வினராக முத்துக்குமரன் வருவாரா, இல்லை எல்லாரும் இந்த மாதிரி திடீர்னு ஒரு பூ பூகம்பம் கிளம்புற மாதிரி ராணுவ பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, ராணுவ வந்துருவாரா, இல்லை யார் வருவார்னு நினைக்கிறீங்க? அதே மாதிரி முத்துக்குமரன் கணிப்பு எப்படி பார்க்குறீங்க? சூப்பராக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் செம்மையாக கணிச்சிருக்காரு. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.